ஐயோ இவ்வளோ நேரம் என்னப்பா இவ்வளோ நேரமா?
கொஞ்சம் டிராஃபிக் ஆகிடுச்சிங்க.
என்ன டிராஃபிக் ஆயிடுச்சு? எவ்வளோ நேரமா நான் நிற்கிறேன், மணி பாரு.
ஓ சாரிங்க, ரொம்ப மன்னிச்சுக்கோங்க.
என்னப்பா சாரிண்ணா?
அதான் சாரின்னா சாரி தான், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க.
ஆ ஆ எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
நீங்கள் கோவப்படுறது புரியுது எனக்கு. எனக்கும் தாங்க வேலை இருக்குது. உங்களை உங்களை முத முதல்ல நான் பார்த்துட்டு தான் நான் வெளியே போகணுன்னு தான் வந்தேன். அவங்கள பார்த்தே ஆகணும்னு.
ஐயப்பா போப்பா, உன் இன்டர்வியூ வேணாம் ஒன்றும் வேணாம், நான் கிளம்புறேன்.
ஏங்க சாரிங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ போங்க, பரவாயில்ல.
நான் இப்போ சாரி சொல்லிட்டு சாரி சொல்லிட்டு அப்புறம் ஏங்க உங்களுக்கு
ஐயோ பரவாயில்ல விடுங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு டைமு, நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருந்து.
நான் தான் மன்னிப்பு கேட்டேன்ல. இப்போ திருப்பி நீங்கள் வந்து
எப்போ மன்னிப்பு கேட்டால் பரவாயில்லையா, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குல்ல.
இல்லை இல்லை அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான். எனக்கு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்க. நான் உங்களை உங்களை நானே கொண்டு வந்து இறக்கி விட்றேன். நானே கொண்டு வந்து உங்களை எங்கே இறக்கி விடணும்னு சொல்லுங்க, இறக்கி விட்றேன். அஞ்சு நிமிஷம் மட்டும்.
சரி சொல்லுங்க என்ன.
ஆ ஓகேங்க. நான் வந்து உங்கள் உங்களோட நேம் சொல்லுங்களேன்.
என் பேர் எமி.
எமி. ஆ எமி, முத முதல்ல வந்து திருநங்கையாக மாறுறீங்க. உங்கள் மனசுக்குள்ளார வந்து சின்ன வயசுலேயே அந்த ஃபீல் வந்துருக்கும், திருநங்கையாக அந்த நான் மாறணும் அப்படின்ற ஃபீலை முத முதல்ல உங்கள் வீட்டில் சொல்லியிருப்பீங்களே அன்னைக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் உங்கள் அப்பாக்கிட்டேயோ உங்கள் அம்மாட்டையோ யார்கிட்டயோ சொல்லியிருப்பீங்க.
ம்
எப்படி சொன்னீங்க? ஃபோன் அடி சொன்னீங்களா இல்லை எந்த மாதிரி சொன்னீங்க? அப்போ அதோட அவங்களோட ஃபீல் எப்படி இருந்துச்சு அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் இப்படி மாறும்போது ஒரு பையன் செல்லில் நம்பர் வாங்கி எங்கள் ஆளுங்கள்கிட்ட பேசினேன் சேலத்தில்.
ஆ
பேசினப்ப அவன் என்ன பண்ணிட்டான், எங்கள் அப்பா கிட்ட அம்மா கிட்ட வந்து அவன் போய் சொல்லிட்டான், அந்த பையன் உன் பையன் போய் ஒம்போதா மாறப்போதான், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான் அவன்.
ஆ அந் ஆ
அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா என்னை கேட்டார், இல்லவே இல்லைன்னு நான் சொன்னேன்.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணா, அவன் முன்னாடியே கூட்டிகிட்டு போனாங்க.
ம்
கூட்டிகிட்டு போயிட்டு நிரூபிச்சதுக்கு ஆமான்னு சொல்லவும் அவனை ஒரு அடி அடிச்சு என்னை ஒரு அடி அடிக்கவும் நான் அன்னைக்கு ஓடிட்டேன்.
அவங்க வந்து யார் நார்மல் ஆனாலும் அவர் திருநங்கையா அவர்? அவங்க நீங்கள் சொன்னது உங்களை மாதிரி ஆள் தான்.
அவனும் எங்களை மாதிரி தான்.
ஆ அவங்க சொன்னால் அவர் போட்டு விட்டாப்புல உங்கள் வீட்டில்.
ஆ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மாறிடுவான் அப்படின்னு.
ஆ சரி. ஆ ஓகே.
நான் அன்னைக்கு ஓடினேன்.
ஆ எங்கே ஓடுனீங்க?
ஓடிட்டு சேலம் வந்தேன்.
ஸோ என்ன ஊர்லேருந்து வந்தீங்க? உங்கள் ஊர் சேலத்துலேருந்து.
நான் சேலமே தான், சேலத்துக்கே தான்.
சேலத்துக்கு சேலத்து பக்கத்தில் கிராமமா அப்படி தானே?
ம்
எப்படி சேலத்துலேருந்து சேலத்துக்கு எப்படி ஓடியாருவீங்க?
சேலம்னா நான் இந்தாண்ட இருக்கேன் தள்ளி ஒரு ஒருத்தர் மூலியமா.
ஓ, ஒரு ஏரியாவிலேருந்து அடுத்த ஏரியாவுக்கு வந்துட்டீங்க. ஆ ஓகே.
அப்புறம் புடவை கொடுத்தாங்க, சுடிதார் கொடுத்தாங்க, போட்டேன். ஒரு ஒரு வாரம் என்னை கண்டுபிடிக்கல, நான் எங்கே இருக்கேன்னே தெரியல.
ம்
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு எங்கள் சித்தி மூலியமாக தெரிய வந்துருச்சு நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ம்
அப்போ அம்மா அப்பாலாம் வந்து அழுந்தாங்க.
ம்
நான் வரமாட்டேன்னு சொல்லவும் வந்துட்டாங்க. அப்புறம் ரிட்டன் கூப்பிட்டாங்க. அப்புறம் வந்தேன்.
ம்
வந்துட்டு அங்கே இருந்தேன், எங்களோட தான் இருந்தேன். அப்புறம் மறுபடியும் ஓடிட்டேன் சென்னை.
யாரோட இருந்தீங்க? உங்கள் வீட்டில் இருந்துட்டு மாறாமலே?
எங்கள் வீட்டில் ரிட்டன் வந்துட்டேன். மாறிட்டு புடவை கட்டிட்டு ரிட்டன் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டேன்.
ஆனால் ஆப்ரேஷன் பண்ணல பண்ணல திருப்பி வந்து மறுபடியும் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு உங்கள் வீட்டில் இருந்தீங்க.
பண்ணல, எங்கள் வீட்டில் இருந்தேன்.
ஆ மறுபடியும் ஏன் ஓடுனீங்க?
அப்புறம் மறுபடியும் எனக்கு பையனாக இருக்க பிடிக்கல, பேண்ட் சட்டை போட பிடிக்கல, சாரி சுடிதார்.
அதனால திருப்பி ஓடிட்டீங்க. ஓடும்போது அங்கே யார், சென்னையில் யார் இருந்தா?
சென்னையில் எங்கள் டோல்கேட், நான் பஸ்ஸில் நான் போயிட்டு இருக்கும்போது டோல்கேட்டில் இருந்தாங்க. எங்கள் மூலிமா அப்படியே இறங்கி எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆ நம்பர் வாங்கி வச்சுருந்தீங்க ஆல்ரெடி.
இல்லை இல்லை நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது கலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க டோல்கேட்டில்,
ஆ அவங்கக்கிட்ட சொல்லி நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டீங்களா?
போயிட்டேன்.
ஆ போனதுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் வீட்டில் தேடினாங்களா?
அதுக்கப்புறம் நான் சொல் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் அப்புறம் என்னை சேர்த்துக்கவே இல்லை, பேசவே இல்லை.
ஆ ஆ
ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு மேலே தான் என்னை சேர்த்துக்கிட்டாங்களே வீட்டில்.
அது எப்படி சேர்த்துக்கிட்டாங்க? நீங்கள் ஃபோன் அடித்து பேசுனீங்களா, அவங்க பேசுனாங்களா ஃபஸ்ட்டு?
எப்படி சேர்த்துக்கிட்டாங்கன்னா, நான் ஆப்ரேஷன் பண் நான் ஃபோன் பண்ணுவேன், அப்போ பேச மாட்டாங்க, என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க.
ம்.
அப்புறம் பம்பாய்க்கு போய், ஆமாம், அங்கே சென்னையில் இருக்க ஒருத்தர் ஆயா மூலியமாக போனேன்.
பம்பாய்க்கு வேறு போனீங்களா? அங்கே எப்படி போனீங்க? ஆ, அங்கே போய் என்ன பண்ணீங்க?
அங்கே போய் எங்கள் ஒரு பாட்டி இருக்காங்க பம்பாயில், அவங்களோட இருந்தேன்.
ம். பம்பாய்னா ஹிந்தி லாங்குவேஜ்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஓ, தெரியும்.
சரி, அங்கே போய் கற்றுக்கிட்டேன்.
கற்றுக்கிட்டீங்க, அங்கே போய் கற்றுக்கிட்டீங்க. ஓகே.
அப்புறம் அந்த ஆயா எனக்கு சர்ஜரி பண்ணி விட்டு விட்டாங்க ஒரு வருஷத்துலேயே.
அவங்க செலவு பண்ணி அந்த காசு எப்படி அவங்க ஃப்ரீயாக பண்ணாங்களா, நீங்கள் திருப்பி அந்த காசு கொடுத்தீங்களா?
ஆ, நான் கொடுத்தேன்,
ஃபஸ்ட்டு அவங்க செலவு பண்ணி பண்ணி விட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கலெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்தீங்க, கடன் அடைச்சிட்டிங்க.
அடிச்சிட்டேன், எல்லாமே அடிச்சிட்டேன்.
ஆ ஆ ஓகே.
அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு மொத மொதல் வரேன்.
ஆ
வந்து எங்கள் வீட்டுக்கு போகல, எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பாட்ட போய் மொத மொத பேசுகிறேன்.
ம்
காலில் விழுந்து அழுந்தேன்.
ஆ
அப்பா நான்ப்பா இப்படி மாறிட்டேன், நான் என்னப்பா பண்ணிட்டோம், என்னோட ஹார்மோன்ப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அழுந்து கெஞ்சி அப்புறம் எங்கள் அப்பா என்னை ஏற்றுக்கிட்டாரு.
ம் ஏற்றுக்கிட்டாரு. இப்போ உங்கள் அப்பா கூட தான் இருக்கீங்களா, தனியாக?
எங்கள் அப்பாவோட தான் இருக்கேன், அப்பாவோட இருக்கேன், எங்கள் ஆளுங்களோட இருக்கேன்.
உங்கள் அப்பா கூட தான் இருக்கீங்க. வந்து வாங்கி மாறி மாறி போய்ப்பீங்க. ஒன்று உங்கள் வீட்டில் உங்கள் சொந்த பந்தத்துக்குலாம் போவீங்களா ஃபங்க்ஷன்லாம்?
ஆ, எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போவோம்.
ஆ ஓகே. திருநங்கையாக மாறிட்டீங்க, ஒரு பெண் தான் நீங்கள். இப்போ ஒரு எல்லாரும் பெண் பெண்கள் நார்மலாக உள்ள பெண்கள் வந்து குழந்தை பெற்றுக்க முடியும்.
ஆமாம், முடியாது.
உங்களால் குழந்தை பெற்றுக்க இப்போ முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, நம்மளால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு?
கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருக்கேன், அழுந்திருக்கேன்.
ஆ அழுதுருக்கீங்க. இப்போ குழந்தை சின்ன குழந்தைலாம் தூக்கிட்டு போவாங்க தாய்ங்கள்லாம், அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
கஷ்டமாக இருக்கும்.
ஆ
கடவுள் இவ்வளோ இது கொடுத்துருக்காரு எங்களுக்கு, எல்லா சர்ஜரி கொடுத்துருக்காரு, அது ஒன்று மட்டும் ஏன் இது இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சு அழுந்திருக்கேன், பிடிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ஆ ஓகே. உங்கள் வீட்டில் வந்து ஆம்பளை பையன் எத்தனை பேர்? நீங்கள் மட்டும்தானா?
என் தம்பி ஒருத்தர்.
தம்பி ஒருத்தர் இருக்கார். உங்கள் தம்பி வந்து இப்போ உங்களை உங்ககிட்ட பேசுகிறாரா?
ஆ, பேசுவான்.
என்னென்னு வாடா போடான்னு பேசுவாரா, எப்படி பேசுவாரா?
ஆ, அண்ணன் தான்.
அக்கா அப்படி பேசுவாரா? எப்படி? அண்ணன் தான் கூப்பிடுவாப்புல, அக்கான்னு கூப்பிட மாட்டாப்புல. குழந்தை பெற்றுக்க முடியல, அது ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. இப்போ திரும்ப நம்மளால் இப்போ இப்போ திருநங்கையாக மாறி முழு பெண்ணாக மாற முடியல அப்படிங்கும்போது நான் வந்து மறுபடியும் திருநங்கையிலேருந்து நான் ஆணாக மாறிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா, இப்போ திருநங்கை ஆண்லேருந்து நம்ம பெண்ணாக மாறுறோம்ல, அதுமாதிரி பெண்லேருந்து ஆணாக திரும்பி மாறிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்தால் பெண்ணாக அது ஆணாக மாறுவீங்களா மறுபடியும்?
இல்லைங்க, அந்த ஆசை இல்லை.
அந்த ஆசைலாம் கிடையாது.
நான் அப்படி ஆசைப்பட்டிருந்தேன்னா ஆம்பளையாவே இருந்திருப்பேன்.
நான் எதுக்காக இதுக்கு மாறணும் அப்படின்ற.
எதுக்கா நான் இவ்வளோ ஆப்ரேஷன், ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி, ரெண்டு மூணு ஆப்ரேஷன் பண்ணி இப்படி மாறணும்னு அவசியமே இல்லை.
ஓகே. ரெண்டு மூணு ஆப்ரேஷன்னா எத்தனை நாள் இந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கும்?
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து சர்ஜரி பண்ணது வந்து அது ஒரு ரெண்டு மாதம் இருந்தேன் வீட்டில்.
ம் ஆ
ரெண்டாவது சர்ஜரி ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணேன்.
ஃபஸ்ட்டு சர்ஜரினா அது என்ன, ரெண்டாவது சர்ஜரினா அது என்ன, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு சர்ஜரினா அது கீழே, ரெண்டாவது சர்ஜரினா மேலே.
ஆ ஓ ஓகே ஓகே. அதுக்கு வந்து இவ்வளோ டைம் எடுத்து தான் நம்ம பண்ண முடியும், ஒரே டைமில் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, எல்லாம் பிளட்டும் போயிடுதுல்ல.
ஓகே. ஓ, பிளட்டு திருப்பி ஊறி திருப்பி அதை மறுபடியும் தான் பண்ண முடியும். அப்போது அந்த பண்ணும்போது வலிக்கும்ல, பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும்போது வலிக்கும்ல, அப்போ ஃபீல் பண்ண நம்ம ஐயோ இவ்வளோ வலி வலிக்குன்னா நான் பண்ணியே இருக்க மாட்டேன் அப்படிலாம் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
பண்ணி பண்ணியிருக்கேன்.
ஐயோ பண்ணாமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு. அது அந்த வழியில நின்னதுக்கு அப்புறம் ஜாலியாக இருக்கீங்க, ஜாலியாகிடுச்சு.
ஆ ஜாலியாயிடுச்சு.
அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகும்போது பயம் இருந்ததா?
ஐயோ செம்ம பயமாக இருந்துச்சு.
என்ன ஆகும், வருவோமா வரோம்?
அப்போ என் கூட இருந்தது பம்பாய்க்கார ஆயா மட்டும்தான் என் கூட இருந்தாங்க.
ஆ, உங்களுக்கு தைரியம் சொன்னாங்களா அவங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு?
தைரியம் சொன்னாங்க. என் குரு எங்கள் பம்பாயில் எங்கள் தைரியம் சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க.
உள்ளே போயிட்டு திரும்பி வருவோமா வரமாட்டோமா அப்படின்லாம் ஃபீல் பண்ணீங்களா?
வரமாட்டோமான்னு பண்ணியிருக்கேன்.
நீங்கள் வந்து மார்பகம் ஆப்ரேஷன் வந்து பண்ணுறீங்களே, அங்கே தழும்பு ஏதாவது இருக்குமா?
ஆ இருக்கும்.
இருக்கும். அது வந்து மைல்டாக இருக்கும், ஆனால் தெரியாது, அப்படி தானே? அந்த தழும்பு வந்து பார்த்தோன்னே தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி தான் இருக்குமா?
ஒவ்வொருத்தருக்கும் தழும்பு தெரியாது, ஒவ்வொருத்தருக்கும் தழும்பு பார்த்தாவே தெரியும்.
ம், அது தெரியாத மாதிரி எதுவும் ஆப்ரேஷனில் இருக்கா?
அது என்ன சுடு தண்ணி ஊற்றி க்ரீம் போட்டாவே இதாகிடும்.
மறைஞ்சிருமா?
ஒவ்வொருத்தர் கேர் எடுத்துக்க மாட்டாங்க, அது அப்படியே இதாகிடும்.
சரி, நம்ம ஊரில் வந்து வாழ்கிறீங்கல்ல, இந்த சமூகத்தில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு சிலர், எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் வந்து திருநங்கைனாலே ஒரு மாதிரியான பார்வை பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஏன் ஏன் பார்க்குறாங்கன்னு உங்களுக்குள்ள ஏதாவது ஃபீல் இருக்கா?
கண்டிப்பாக
இந்த மாதிரி தான் இதனால தான் எங்களை இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் ஏதாவது என்ன ஏதாவது நினச்சிருக்கீங்களா?
எங்கள் ஆளுங்களில் எல்லாரையும் சொல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுற தப்பால எங்களுக்கெல்லாம் இதாகுது.
ஆ, என்ன மாதிரி தப்புலாம் அவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுறாங்க?
தப்புனா பண்ணுறாங்க, அதனால இதாகுது,
தப்பு ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க, அதனால எல்லா திருநங்கையும் தப்பாக பேசுகிறாங்க, அதுதான்.
எல்லாத்துக்கும் இதாகுது.
ஆனால் இப்போ உங்களை தரக்குறைவா யாராவது பேசியிருக்காங்களா?
ஆ
உங்கள் காது கூட கேட்டு ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா? காதோ அவங்க காது பக்கத்தில் பக்கத்தில் நின்றுட்டு இந்த போது போடுறா இது, இந்த போது போடுறா இது, அந்த மாதிரி ஏதாவது சொல்லி உங்கள் காதில் விழுந்திருக்கா?
ஆ விழுந்துருக்கு.
அப்போ உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்தது?
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
திருப்பி நீங்கள் அவங்கள்ட்ட ஏதாவது பேசுனீங்களா?
நான் இங்கே அப்படி சொல்லிட்டாங்கன்னா எங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
இது என்ன மாதிரியான வார்த்தையில் உங்களை திட்டினாங்க, அதை ஏதாவது சொல்ல முடியுமா?
எப்படின்னா இந்த மாதிரி மாறிட்டான், இதெல்லாம் எதுக்கு, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னு வே என்னென்னமோ பேசியிருக்காங்க.
ம், சரி. ம், நீங்கள் ஒன்றுமே பேசலை மறுபடியும். அவங்கள இப்போ பார்த்தா அவங்க மறுபடியும் இப்போ பார்க்குறாங்களா அவங்கள? நீங்கள் அவங்கள பார்த்துருக்கீங்களா மறுபடியும் அதுக்கப்புறம்?
ரோட்டில் போகும்போது வரும்போது எங்கள் வீட்டில் இருக்கும்போது பார்ப்பாங்க, நான் கண்டுக்க மாட்டேன்.
ஆ,
ச்சீ அவ்வளோதான் என் கேரக்டர் இவ்வளோதான், நாம் ஏன் இது போய் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பேச மாட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவும் பேச மாட்டாங்க.
அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து சொன்னீங்களா அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னீங்களா?
ஆமாம்,
சொன்னதுக்கு அவங்க அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க
ஓடு அவங்க அப்படியா சரி அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க இதில் ஒன்று இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லி
அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். ம், அப்படியே கொஞ்சம் டேக் ஈஸியாக எடுத்துட்டீங்க. சரி, ஓகே. இப்போ வந்து தாலி போட்டிருக்கீங்க kuvagam திருவிழாவுக்கு. நாளைக்கு வந்து வெள்ளை புடவை கட்டணுமாம்மா? வெள்ளை புடவைலாம் வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா? எவ்வளோ கொடுத்து புதுசாக வாங்கினீங்களா?
புதுசு எல்லாமே.
மொதல் மொதல் கட்டினீங்களா? ரெண்டாவது டைம் இல்லை இது?
ரெண்டாவது வருஷம்
வெள்ளை புடவை வந்து போன வருஷம் இருந்திருக்கும்ல, அது என்ன பண்ணீங்க?
அது அங்கே கோயிலே போட்டுருவோம்
கோயிலே ஒரு ஒரு டைம் எல்லாருமே அப்படி தானா?
எல்லாருமே.
வெள்ளை புடவை கோயிலே கழட்டி கொடுத்துட்டு திருப்பி வந்துடுவீங்க.
ஆமாம், மர்ஜோக் வாங்கிட்டு வந்துடுவோம்.
சரி. ஆ, இப்போ மறுபடியும் இப்போ வெள்ளை புடவை வாங்கி வச்சிட்டீங்க. நாளைக்கு போயிட்டு உண்மையிலேயே சோகமாக இப்போ சோகமாக இருக்கீங்களா?
வாங்கி வச்சாச்சு. சோகமாக தான் இருக்கு.
நாளைக்கு இன்னைக்கு தாலி போட்டிருக்க நாளைக்கு இருக்காது அப்படின்ற ஃபீலிங் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம் இருக்கு. இப்போ ஜாலியாக தாலி போட்டு திரியிறோம், நாளைக்கு தாலி அறுத்துருவோம்.
அப்படின்ற ஃபீல் இருக்குது கொஞ்சம் ஓரமாக. சரி, ஓகேங்க. நீ இவ்வளோ நேரம் கேள்வி சொன்னதுக்கு வந்து ரொம்ப நன்றி. கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு. ஒரு ஃபீல் பண்ணாமல் போங்க. ஃபீல் பண்ணாமல் வீட்டில் போய் ஜாலியாக தூங்குங்க. அல்ல நாளாக கூப்பிட்டு போகிறேன் நான் உங்களை.
கண்டிப்பாக
சரி வாங்க, உங்களை கூப்பிட்டு போய் இறக்கி விட்டுட்டு நான் போகிறேன். ஜாலியாக வீட்டுக்கு போகலாம், உங்கள் வீட்டுக்கு போகலாம்.
போகலாம்.
ஓகேவா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிட்னா வாங்க, சாப்பிட்டு போகலாம்.
இல்லை சாப்பிட்டேன்.
சரி, ஓகே, வாங்க போகலாம்.